అదిగదిగో యతి రామానుజశేఖరుడడుగో, వైష్ణవ శంఖారావపు విష్ణు తేజమదిగో, భరతావని భావలహరి జ్ఞానధ్వజమదిగో, చెరగని చిరునవ్వుల శ్రీ భాష్యకారుడడుగో. అజ్ఞానపు రూపుమాపు ఆది గురువు ఎడుగో, విజ్ఞానము నందించే జగద్గురువు నరుగో. అదిగదిగో యతి రామానుజశేఖరుడడుగో, వైష్ణవ శంఖారావపు విష్ణు తేజమదిగో.
கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். களைக்கண் மற்றிலேன். பிரம்மருத்ரேந்திர சூர்யாத்யை வந்தியமான பதாம்புஜம் மணிநூபுர சத்பூஷா விலசத்பாத பங்கஜம். நான்முகன், ருத்திரன், இந்திரன், சூரியன் முதலான தேவர் குழாங்களால் வணங்கி வழிபட்ட அழகிய திருவடிகளில் சதங்கைகளை அணியப்பெற்று பொலிந்து விளங்கும் ஸ்ரீ பாதங்களை உடையவனான் ஸ்ரீ சார்ங்க பகவன். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம். சர்வசாஸ்திரார்த்த தத்வஜ்ஞः சர்வஜ்ஞः சஜ்ஜனப்ரியः நாராயண கிருபாபாத்திரம் ஸ்ரீபூதபுரநாயக.
சர்வசாஸ்திரார்த்த தத்வஜ்ஞஹ எல்லா சாஸ்திரங்களின் பொருளையும் உள்ளபடி அறிந்தவர். சர்வஜ்ஞஹ அனைத்தும் அறிந்தவர். அவதார புருஷர் என்பதனால் அனைத்தும் அறிந்தவர் என்பது தன்னடையே தேரும். சஜ்ஜன பிரியஹ நல்லோர்கள், சான்றோர்கள், கற்றவர்கள் ஆகியோருக்கு இனியவராகிறார். கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார் முதலானோர் அனைவருக்கும் இனியவராக அன்றோ விளங்கி வந்தார். நாராயண கிருபாபாத்திரம் நாராயணனின் கருணைக்கு இலக்காயிருந்தார். உலகோர்கள் எல்லாரும் ராமானுசர் அவதரித்த பின்பே நாராயணனை அறிந்து கொண்டதாக அமுதனார் கொண்டாடுகின்றார். ஸ்ரீ பூதபுர நாயக ஸ்ரீ பெரும்புதூருக்கு தலைவர். இவர் அவதரித்தமையாலேயே ஸ்ரீபெரும்புதூர் பெருமை பெற்றது. இன்றும் அங்கு தமருக்காக தாமுகந்த திருமேனியுடன் எழுந்தருளியிருப்பதால் ஸ்ரீ பெரும்புதூர் நிர்வாககர் என்று சொல்லத் தட்டில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम।
सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व। निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
श्रीमते रामानुजाय नमः। पञ्चाङ्गश्रवणम्। श्रीगोविन्द गोविन्द गोविन्दः। अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे ஏகாதசம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ குருவாசர யுக்தாயாம் மூலாநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் மூல நட்சத்திரம். திருவடி என்று அழைக்கப்பெறும் ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோர் மாத நட்சத்திரம். திருவடியின் சிறப்பினை எம்பெருமானார் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வின் வழி காணலாம். கொண்டு திரிந்தேனோ திருவடியைப் போலே. திருவடி என்னும் பெயர் கருடாழ்வானுக்கும் பெரிய திருவடி, ஹனுமானுக்கும் திருவடி ஒக்கும். எம்பெருமானுக்கு வாகனமாக பணிபுரிந்து அவன் திருவடிகளை தாங்கியபடியால் இவ்விருவருக்கும் திருவடி என்று பெயராயிற்று. அர்ச்சாஸ்தலங்களில் எம்பெருமானை தோளுக்கினியான் மற்றும் வாகனங்களில் புறப்பாடாக எழுந்தருளப் பண்ணுபவரை ஸ்ரீபாதம் தாங்குவோர் என்று மதிப்புடன் அழைப்பார்கள். எம்பெருமான் அடியார்களை வரிசைப்படுத்தி கூறும்போது பெரும்பாலும் திருவடி, திருவனந்தாழ்வான் முதலானோர் என்று பெரியோர் தொடங்குவர். இவ்வடிமை செய்வதில் அவன் இன்பம் காண்கிறான். தாசோகம் கோசலேந்திரஸ்ய என்று தன்னை ராமதாசனாக அறிமுகம் செய்து கொள்வதில் அனுமான் பெருமைப்படுகிறான். இலங்கையில் அரக்கருடன் போர் புரியும்போது ராமன் தரையில் நின்று போரிடலாகாது என்று தான் அவனுக்கு தேராயிருந்து தன் தோளின் மேல் சுமந்து திரிந்தான். இப்படி எம்பெருமானை பரிவுடன் தோள் மேல் சுமந்து கொண்டு திரிந்தேனோ என்று ராமானுசரிடம் கேட்கிறார் திருக்கோளூர் பெண்பிள்ளை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராம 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 ராம் ராம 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 ராம்.
ராம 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 ராம். ராம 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 சீதா ராம ராம ராம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். நாராயணன் உலகங்களை படைப்பது எப்படி? நீரில் கலந்த உப்பு போலும் சந்திரகாந்தக் கல்லில் தண்ணீர் போலும் தன்னோடு ஒன்றாய் கலந்து கிடந்த ஆத்ம கோடிகள் அடங்கிய பிரகிருதியை தன்னிடத்திலிருந்து வேறுபட பிரித்து பின்பு ஆத்ம வர்க்கம் அடங்கிய அச்சித் என பகுத்து அறிதற்கு உரித்தான அக்ஷர அவஸ்தமாக்கி நித்தியமானது அழிவற்றது, அதை காரியத்துக்கு தகுதியாகும்படி அவ்யக்த அவஸ்தமாக்கி சேத்தனமாக்கி அதை மகத்து அகங்காரம் முதலிய தத்துவங்களாக மாறுபாடு அடையச் செய்து கரண கலேபரங்களின்றி உடல் புலன்களின்றி போக மோக்ஷ அனுபவத் தகுதி இல்லாமல் கிடந்த ஆத்மாக்களுக்கு போக உலகியல் அனுபவம் மோக்ஷ சாதனமான தேக இந்திரியங்களை கொடுத்து ஞானம் உண்டாகும்படி செய்தலாம். ஒரு காரியத்துக்கு காரணங்கள் எத்தனை? முதற் காரணம் உபாதான காரணம், மெட்டீரியல் காஸ். துணை காரணம் சககாரி காரணம், இன்ஸ்ட்ருமெண்டல் காஸ். நிமித்த காரணம், எஃபிஷியன்ட் காஸ் ஆகிய மூன்றாம். உலகமாகிய காரியத்துக்கு மூன்று காரணங்கள் எவை? தன்னுள்ளே அடங்கிய சூக்ஷ்மமான நுண்ணியதான சேத்தன அச்சேதனங்களோடே கூடிய பிரம்மமாகிய நாராயணனே முதற் காரணம். விசித்திரமான இவ்வுலகத்தை படைத்தற்கு ஏற்ற ஞான சக்திகளோடு கூடிய பிரம்மமாகிய நாராயணனே துணை காரணம். தன்னில் வேறாக பிரிந்திராத சேத்தன உயிருள்ள அச்சேதன உயிரற்ற ஆகியவைகளை விசேஷணமாக சிறப்புடன் கூடியதாக உடையது பிரம்மம் ஆகிய நாராயணன்.
சங்கல்பத்தோடே கூடிய பிரம்மமாகிய நாராயணனே நிமித்த காரணம். ஆகையால் மூன்று காரணங்களும் நாராயணனேயாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.